எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன vlog பார்க்குறோம் அப்படின்னா, எப்போ இந்தியாவுக்கு வந்தாலும் கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு நாங்கள் போகாமல் வரமாட்டோம். அப்படி தான் இன்றைக்கி குலதெய்வ கோயிலுக்கு வந்து பொங்கல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வீட்டிலேருந்தே வந்து பொங்கல் வைக்கிறதுக்காக எல்லா பொருளுமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். கடையில் வாங்குகிற ஐட்டமும் எல்லாத்தையும் வாங்கிட்டு சாமி கும்பிட்றதுக்காக வந்துட்டோம். இங்கே இவங்க தான் என்னோடய மாமியார். இவங்களோட துணையோடு தான் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு எப்போவுமே வருவோம். இவங்க வந்து இந்த மாதிரி எல்லாமே வந்து முன்னாடி நின்று எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க எங்களுக்கு. இது வந்து கோயில் வந்து வேலூர்லேருந்து மேல்வெள்ளம் அப்படின்ற ஊரில் வந்து இந்த குலதெய்வம் கோயில் வந்து இருக்குது.
நகரி.
ரோகரா சக்திவேல்.
ஏ என்ன?
மேல வருதா? மேல வருதா?
ஆ, வேணாம்,
மேல வருது, வந்துச்சு.
வராது வராது.
உங்க வரட்டும் வரட்டும், கீழே போட்டோம்.
ஓ, இங்கன்னா மட்டும் எங்க வருதா?
வீட்டில் உள்ள வச்சா வராது, அடுப்பில் வச்சா வரும்.
சக்திவேல் போக. ஆமா ஆமா, வா, வரும்போதாங்க.
வரட்டு வா.
வருதா?
சரிடி.
வீடியோ கவர் பண்ணுங்க.
3 2.
ரொம்ப தீ வச்சலாம், ஆனால் இல்லை, சீக்கிரம் வந்து வீடியோ தந்துது. அந்த குண்டான் சூட்டுக்கு அப்படி.
தங்கம் எடு தங்கம், நீ கேட்கறதுக்குலாம் அதுக்குள்ள நீ ஆஃப் பண்ணு.
மா ஹலோ, நான் போன் மட்டும் அவங்க பேசிக்கிறேன்.
அந்த பூசல் பெரிய பூசல் ஒரு வேலை.
ஃபுல்லாக பாட்டி அங்கெல்லாம் மாமாலாம் கவர் பண்ணுங்க.
கவர் பண்ண கவுண்ட் பண்றேன். உங்க அம்மா தலை
அதிகம். உங்க குலதெய்வம் ராஜா.
எரிஞ்சிச்சுன்னா முனீஸ்வரன் முனீஸ்வரன் காட்டேரி ரெண்டுமே கூப்பிடுவோம்.
அந்த இது அது இருமா.
ரொம்ப அடிக்க வேலை இல்லை.
பாட்டி பாட்டி, நம்ம அந்த கடை மேல ஏறலாமா?
என்ன என்ன அப்ப
எது கிளம்பல?
ஏறு.
பாரும்மா, இப்போ ஸ்லிப்பர் கட்டி அப்படி போய் அங்கே எந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இப்படி போய் ஸ்லிப்பர் அங்கே தான் போகணும். வேற எங்கேயும் அப்படி இறங்கு.
இல்ல, பைக்ல.
go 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 go.
இல்ல, பைக்ல வேணாம். We were just having fun.
ஏன் சாமி கும்பிட்டு
We were?
கும்பிட்டு ஃபோன் பண்ணிக்கிறேன்.
யார் அது?
Until you did this.
கடையில்.
Until you did this.
சரிங்க, பத்திரமா போயிட்டு வாங்க.
Shut up.
நாங்கள் இப்படியே போகிறோம்.
போயிட்டு வரேன்.
போய் சாப்பிட்டு போயேன்.
சரி, ஃபோன் பண்ணு. எங்க போகிறேன், நான் சாப்பிட்டு போகிறேன்.
அங்கே தான் புதுப்பேட்டையில்.
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்துடுறேன்.
ஒன்றும் முடியலம்மா, இவங்க இது பண்ணாதாம்மா ஆகும்.
பாட்டி, நானும் பாட்டி, நானும் நிம்மதியா இங்க உட்காந்து சாப்பிடுறேன்.
லட்சுமி கஷ்டம்தான்.
ஏத்தல பாருங்க கேதுங்க.
அப்படியே இதோ ஸ்கியான் அடிக்க நானு.
எல்லாரும் நல்லா சந்தோஷமா
ஏய், சென்டர்ல கட்
இல்ல இல்ல.
இருக்கணும் சாமி.
பண்ணும்.
சைடுல சைடுல.
ம், அந்த பெரிய கருப்பு சேர்த்து அங்கே வாங்கம்மா.
ஏய், கையில புடிச்சு ஓடைடா.
குடுங்கடா.
அங்க வைங்க, பாட்டிகிட்ட கொடுங்க.
பெரியவன் இப்படி இல்லாமல் நாங்கள் சந்தோஷமாக போயிட்டு வரணும்.
பாட்டிகிட்ட.
அடுத்த முறை வந்து நாங்கள் நல்லபடியாக உங்களுக்கு கும்பிட்றோம். ஆ, நீ வா, நீ கும்பிடு கும்பிடு. முனீஸ்வரனா, நீ என்ன கும்பிட்ற நீ சொல்லு. ம், பாதி புட்டுட்டு அதில் போடு. இந்தா. ம்.